கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 28 வசனம் 6. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரீமினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். 1 சாமுவேல் 28:6 சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரீமினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று மன்றாடின போது கர்த்தர் சாமுவேலை கொண்டு சவுலை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக ஏற்படுத்தினார். கர்த்தருடைய வார்த்தையின்படி சவுல் நடந்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன்னுடைய சுய எண்ணத்தின்படி சவுல் செய்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனான். அதிநிமித்தம் கர்த்தருடைய கோபம் சவுலின் மேல் வந்தது. 1 சாமுவேல் 16:14 கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் அவனில் வாசம் செய்யாமல் அவனை விட்டு விலகினார். பெலிஸ்தியர் அவனுக்கு எதிராக படையெடுத்து வந்தபோது சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டு பயந்து அவன் இருதயம் தத்தளித்தது. அதிநிமித்தம் அவன் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படியாக சவுல் முற்பட்ட போது கர்த்தர் அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. இப்படியாகத்தான் நம்முடைய வாழ்விலும் நாம் கர்த்தருக்கு ரட்சிக்கப்பட்ட நாட்களில் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்கின்றோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு விலகி மனித ஆலோசனைக்கும் நம் சுய எண்ணத்திற்கும் இணங்கி நம் மன போன போக்கில் நாம் செயல்படுகின்றோம். கர்த்தர் நம்மோடு கூட இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்முடைய இக்கட்டு நேரத்தில் சவுலை போல மனிதனை கண்டு பயந்து தத்தளிக்கிற சூழல் உண்டாகும். ஆனால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பாரானால் எந்த மனிதனை கண்டும் நாம் கலங்க தேவையில்லை.
சங்கீதம் 118:5-6 வசனங்களில், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நெருக்கத்தின் நேரத்தில் கர்த்தர் நமக்கு துணையாக பக்கபலமாக கர்த்தர் ஒருவரே நம்மோடு இருப்பார். நம்மை உண்மையாய் நேசிப்பது அவர் ஒருவரே. ஆகவே கர்த்தரை சார்ந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவார். நீதிமொழிகள் 1:25-26 வசனங்களில், என் ஆலோசனையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நமக்கு துணையாயிருந்து நம்முடைய தேவைகளை சந்தித்து இக்கட்டு காலத்தில் அவரே நமக்கு அடைக்கலமாயிருந்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளின்படி வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் எங்களுடைய கீழ்ப்படிதல் இல்லாமை நிமித்தமாக எங்களுடைய இக்கட்டு காலத்தில் நீர் எங்களை கைவிட்டு விடாதபடிக்கு எங்களுடைய பாவங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை அணைத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் உம்மை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு உம்மை பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.